ஆராணிய கட்டடிச்சுட்டா போனோம், உதவலை நெரிச்சு கொல்ல. அல்லேலூயா. வச்சா ஒரு பாம்பு டமால்னு வெடிக்கும். மறுநாளே ஓடியாருவான், பாஸ்டர் என் வேலைக்கு எவனோ வெடி வச்சிட்டாரு. வாடா, வச்சது நான் தானடான. அல்லேலூயா. உங்கள் வீடுகளில் அடிக்கடி வெடிக்கும் இப்படிப்பட்ட ஆபத்தான வெடிகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கணம் கோற்றார் அவர்களே.
ஒவ்வொரு வாரமும் சபை கூடி வருதல் அவசியமானது. வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. ஆனா இன்றைய போதகர்கள் மக்களை வார வாரம் சபைக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறக்காண்டி பல கட்டுக்கதைகளை சொல்லி அவங்கள பயமுறுத்துறாங்க. தயவு செய்து மக்களை பயமுறுத்தி சபைக்குள்ள இருக்கக்கூடாது. அவங்க சந்தோஷமா சபைக்குள்ள வரணும். சந்தோஷமா சபைக்குள்ள வரணும். சபைக்குள்ள வந்த அவங்க நல்ல ஆவிக்குரிய நாலேஜில் வளரணும். வெளியே தான் நிறைய மூட நம்பிக்கைக்குள்ள சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமும் ஆவிக்குரிய தெளிவு அவங்களுக்குள்ள கொடுக்கணுமே ஒழிய நாமும் இப்படியே எதையாவது சார்ந்து மூட நம்பிக்கையில கொடுத்து ஒரு பயத்துக்குள்ளேயே வச்சுக்க கூடாது. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, சில போதகர்கள்லாம் இந்த சபையில மக்களை சரியா வார வாரம் கொண்டு வரணும். இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் பண மோட்டிவேஷன் தான். ஏன்னா ஒரு ஆத்துமா ஒரு குடும்பம் வரல அப்படின்னா அவங்களுடைய காணிக்கை அன்னைக்கு வந்து அவங்களுக்கு மிஸ் ஆயிரும். இந்த ஒரு எண்ணத்தை வச்சுதான் வார வாரம் அவங்களை எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லிட்டு பல கட்டுக்கதைகளை சொல்லி பயமுறுத்துவாங்க. ஒரு குழந்தை பிறக்கறதுக்கு முன்னால சரியா சபைக்கு வர்றாங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, சரியா சபைக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்களுக்கு தடை பண்ற குழந்தை போகட்டும்னு ஜெபிக்கிற நிறைய பாஸ்டர் இருக்கிறாங்க. வேலை கிடைக்கிற வரைக்கும் சிலர் சரியா வர்றாங்க, வேலை கிடைச்ச உடனே பாத்தீங்கன்னா சரியா சபைக்கு வர்றதில்ல. அப்ப அவங்களுடைய வேலையெல்லாம் போகட்டும், அவங்க ஆசீர்வாதம் போகட்டும், நன்மை போகட்டும், இப்படியெல்லாம் ஜெபிக்கிற அப்படி நினைக்கிற சில போதகர்கள் இருக்கிறாங்க. இன்னும் மிதமிஞ்சி போய் சிலர் பாத்தீங்கன்னா குடும்பத்துல யாராவது ஒருவர் இறந்துட்டா கூட அந்த இறப்பு காரியத்தை நீங்க செய்யாதீங்க, சபை ஆராதனை தான் ரொம்ப முக்கியம். எங்க அந்த சபை அந்த நாலு பாட்டு பாடி கடவுளுடைய வார்த்தையை தியானிக்கிறதா ஆராதனை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆராதனை என்பது உங்க வாழ்வு தான் ஆராதனை. நீங்க நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பயபக்தியா நீங்கள் தேவனுக்கு அஞ்சி வாழ்கிற ஒவ்வொரு விஷயம்தான் கடவுளுக்கு கனமாக, மகிமையாக, புகழ்ச்சியாக போயிருக்கும். அதை தாண்டி நீங்க பாடுற ஒரு நாலு பாட்டோ அங்க தியானிக்கிற அந்த ஒரு விஷயம்தான் ஆராதனை அப்படின்னு நினைக்காதீங்க. சபை கூடி வருதல் என்பது முக்கியம் தானே ஒழிய, ஆனா சபை கூடி வருதலே மக்களுக்கு கண்ணியாக ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய விதமாக ஒரு பிரமாணத்துவ கட்டுக்குள்ள தயவு செய்து போதகர்கள் கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா அன்னைக்கு யூதர்களும் இதே மனநிலைமையில தான் இருந்தாங்க.
அவங்க என்னதான் ஆனாலும் சரி ஓய்வு நாளை கரெக்டா அனு அனுசரிச்சிடணும். ஓய்வு நாள்ல எந்த அற்புதமும் செய்யக்கூடாது, ஓய்வு நாள்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்கிறத கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. ஆனா இயேசுநாதர் போய் அந்த ஓய்வு நாள்ல தான் வேலை செஞ்சாரு, அற்புதம் செஞ்சார், அடையாளங்களை செஞ்சார், பலருடைய கண்ணீரை துடைச்சாரு, பலருடைய நோய்களை தீர்த்தாரு. இப்படி பார்த்த உடனே இவங்களுக்கு பொருட்களை ஒரே எரிச்சல், இவர் ஓய்வு நாளை சரியா கடைபிடிக்கலையே. இன்னைக்கு நிறைய பேர் இருந்தாங்க, இவர் சரியா ஆராதனைக்கு வர்ற வைக்கணுமே, வரமாட்டேங்கிறாரு. அவர் ஏதோ ஒரு முக்கிய காரணம் இருக்குப்பா, வர முடியாத ஒரு முக்கிய சூழ்நிலை இருக்கும், அதை புரிஞ்சுக்கங்க, தவறு இல்லையே. ஆராதனைக்கு வருவது என்பது முக்கியம்தான். ஆனா ஒரு வாரம் ரெண்டு வாரம் லீவு போட்டா கூட அவங்கள பயமுறுத்துகிற கட்டுக்கதைகளை சொல்றோம் பாத்தீங்களா? ஒருத்தர் இறந்து போயிட்டா கூட அந்த பாடியை போட்டுட்டு ஆராதனைக்கு வான்னு அந்த ஒரு நாலு பாட்டை பாடி வசனத்தை போதிக்கிற அதை ரொம்ப முக்கியத்துவம் படுத்துற பாத்தீங்களா? அங்கதான் இங்க தப்பு பண்றோம் நம்ம. ஏன் அந்த டெத்து வீட்டுல போய் நாம அங்க கடவுளை ஆராதிக்க முடியாதா? கடவுளை ஆராதிக்கிறதுனா என்ன அர்த்தம்? நம்முடைய ஐக்கியம், நம்முடைய அன்பு, நம்முடைய சத்தியத்தை அறிந்து எப்படி கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ச்சியோடு கூட எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வாழ்றோமோ அதுதான் ஐயா கர்த்தருக்கு மகிமை. ஏன் அந்த இறந்த வீட்டுல போய் நீங்க கடவுளை மகிமைப்படுத்த முடியாதா? கடவுளை துதிக்க முடியாதா? அந்த சபையில போய் இந்த நாலு கட்டடத்துக்குள்ள கூடுறதுதான் அதுதான் ஆராதனை நம்ம மைண்ட்ல ஏத்தி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? முதல்ல அதை உடைக்கணும். ஆராதனை என்பது உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் கடவுளை ஆராதிக்கிற பிறந்தவர்கள் நீங்க எல்லாம். வெறும் பாட்டு மட்டும் ஆராதனை கிடையாது. உம் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த யூதர்கள் வைத்திருக்கிற இந்த மடமையான எண்ணத்தை குறித்து என்ன சொல்றாரு தெரியுமா? மார்க்கு சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உங்க பைபிள் எடுத்து தயவு செய்து இந்த வார்த்தையை தெளிவாக வாசிங்க. வாசிக்கிறேன், கவனிங்க. பின்பு அவர்களை நோக்கி, மனுஷ மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கிறார். நல்லா கவனிங்க, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லையா, ஓய்வு நாள் தான் மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு உண்டாக்கி கடவுள் கொடுத்திருக்கிறார். ஏன் ஓய்வு நாள் அன்னைக்கு தேவன் கொடுத்தாரு? அந்த ஒரு நாள்லயாவது அவன் தன்னுடைய எல்லா உழைப்பு பிரயாசத்தெல்லாம் விட்டு குடும்பத்தோடு கூட தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு கூட கர்த்தருக்குள்ள அவன் மகிழ்ந்திருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த ஓய்வு நாளை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு எப்படி ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாளாவது நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா ஒரு கறி எடுத்து அப்படியே மகிழ்ச்சிகரமா இருக்கிறோமோ, அதே போல அந்த ஓய்வு நாள்ல கர்த்தருக்குள்ள அவர்கள் குடும்பமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் ஓய்வு நாளை ஒழிய மனுஷனை போட்டு அந்த ஓய்வு நாளை கட்டி போடுறதுக்காண்டி அல்ல. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை அநேகர் செய்து கொண்டு பயமுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம எபிரேயர் புத்தகத்துல கூட ஒரு வார்த்தை வாசிச்சேன், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடக்கூடாதுன்னு. ஏன் அங்க சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாதுங்கிறாரு? மேல உள்ள வசனம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். அப்ப ஏன் சபையில கூடி வரணும்? அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி கூடி வந்தாங்க. அதனால நீங்க சபை கூடி வருதலை விட்டுறாதீங்க அப்படின்னு போதிக்கிறாரு. அதனால ஒரு வாரம் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம்னா தேச துரோக குற்றம்லாம் இல்லை, கடவுள் அது தப்பா பார்க்க மாட்டார். அந்த ஒரு வாரம் வராதனால கடவுளை விட்டே அவன் போயிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் என்ன இல்லை. அதனால இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை தயவு செய்து மக்களுக்கு போதித்து மக்களை ஒரு அச்சத்துக்குள்ளேயே பயத்துக்குள்ளேயே வச்சுக்கிறாதபடி, காசுக்காக இப்படிப்பட்ட கிரியைகளை செய்யாதபடி சரியான சத்தியத்தை மக்களுக்கு கொடுங்க. மக்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். அந்த ஒரு நாளாவது தேவனுடைய சமூகத்துல அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டு சபை மக்கள் எல்லாம் ஒருமித்து மகிழ்ச்சியோடு அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி தான் நம்ம திருச்சபையாராய் வாரத்துல ஒரு முறை கூறுறோம். இதை சரியாக போதிங்க. அதை உணர்ந்து கொண்டு அன்பின் அடிப்படையில அந்த மக்கள் வார வாரம் சபைக்கு வர வேண்டுமே ஒழிய, அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி சபைக்கு வர வேண்டுமே ஒழிய, தேவனுக்குள் தான் வளர்ந்து தேவனுக்கு கனி கொடுக்கிற ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான ஒரு அன்பின் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சபை மக்கள் வர வர வேண்டுமே ஒழிய, ஏதாவது போகலைன்னா பாஸ்டர் திட்டுவாரு, நம்ம போகலைன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஆசீர்வாதம் போயிரும், ஐயோ ஏதாவது இல்லாம போயிரும் அப்படிங்கிற எண்ணத்தோடு மக்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுக்காதபடி போதகர்கள் தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. ம் நீங்க செய்யற தப்பினால உடனே உங்களுக்கு தண்டனை வராதனால வாய்க்கு வந்ததெல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏது ஏதோ கட்டுக்கதைகளை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க, பயமுறுத்தி கொண்டு இருக்கிறீங்க ஜனத்தை. தயவு செய்து எச்சரிக்கை. இது மற்ற ஜனங்கள் கூட செய்யறது இல்லைங்க. யாராவது ஒருத்தவங்க கோயிலுக்கு போறவங்க இந்த உபதேசம் செய்யறாங்களா? நீ ஒரு வாரம் கோயிலுக்கு வரலைன்னா நாசமா போயிருவேன்னு நினைக்காத பேசுறாங்களா? ஏதாவது ஒரு மசூதியில இந்த மாதிரி உபதேசத்தை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல. அவங்க கூட அந்த விஷயத்துல கரெக்டா இருக்கிறாங்க. ஏன் நாம இந்த தப்பை செய்யறோம்? ம் இன்னைக்கு ஒவ்வொரு போதகர்களும் ஜனங்களை வெளிச்சத்துக்குள்ள நடத்தணும், தேவ அறிவுக்குள்ள நடத்தணும், தேவனை அறிகிற அறிவுக்குள்ள புத்திக்குள்ள நடத்தணும். ஆனா இன்னைக்கு அநேக போதகர் மடமைக்குள்ள நடத்துறாங்க, கட்டுக்கதைகளுக்குள்ள உள்ள நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, மூட நம்பிக்கைகளுக்குள்ள உள்ள நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்னமோ மூட நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ம் தண்ணியை தொளிச்சா ஜப தண்ணி எல்லாம் போயிரும், ஜப எண்ணெய் அதை போட்டா நோய் போயிரும், இது எல்லாம் இது என்ன கட்டுக்கதை? பைபிளை தூக்கி அப்படியே வச்சா பேய் ஓடிரும். எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டோம் தெரியல. தயவு செய்து தயவு செய்து இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளையும் மூட நம்பிக்கைகளையும் போதகர்கள் விட்டு ஒழிங்க. இப்படிப்பட்ட உபதேசத்தை செய்யற எந்த போதகனா இருந்தாலும் விசுவாசிகள் கண்டிங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு கண்டிக்கிற எல்லா உரிமையும் இருக்குது. ம் அவங்க தவறு செய்யும் போது நீங்க கண்டிங்க, நீங்க தவறு செய்யும் போது அவங்க கண்டிக்கட்டும். இப்படிதான் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி நாம் வளர்ந்து போகணும்னு வேதம் சொல்லுது. நான் தான் உனக்கு புத்தி சொல்லுவேன், நீ எனக்கு புத்தி சொல்லக்கூடாது, நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அப்படின்னா விசுவாசி எல்லாம் அபிஷேகம் பண்ணப்படாதவங்களா? வேதம் சொல்லுது அத்தனை பேரும் விசுவாசிகளாகி ஒவ்வொருவருமே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அவர்கள் எல்லாரும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்று வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஜாதி என்று வேத வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப நம்ம ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி வளரணும். கர்த்தருக்கு விரோதமாக, வசனத்துக்கு விரோதமாக எதுவாக இருந்தாலும் சுட்டி காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. பொறுப்பாயிருந்து திருத்திக் கொள்வீர்களானால் அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இல்லை என்றால் நியாய தீர்ப்பில் தான் அது உங்களை கொண்டு போய் நிப்பாட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.